ஹலோ வணக்கங்க, welcome you channel. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெயினாக வந்து இந்த கண் பொறை அறுவை சிகிச்சை, அதாவது cataract surgery பண்ண பிறகு கண்களில் வந்து எனக்கு அதிகமாக கண் கூச்சம் ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து உணர்வீங்க இல்லையா? ஸோ மெயினாக அந்த கண் கூச்சம்ன்றது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம cataract surgery பண்ணும்போது அது அந்த surgery பண்ணனால எஃபெக்ட், ஓகேங்களா? ஸோ அதுதான் மெயினாக. ஸோ அதனால இந்த சிலியரி மசில்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஓகேங்களா, நம்ம கண் அந்த பீப்புள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அதை சுற்றி உள்ள அந்த செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து ஒரு ஒன் மந்த்து வரையும் அதோடைய வேலைகளை செய்ய முடியாது, ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் கூச்சம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து நம்ம லைட் பார்க்கும்போது யூஸ்வலாகவே வந்து நம்ம சிலியரி மசில்ஸ் அப்படின்றது சுருங்கி விரியும். அதாவது மெயினாக வந்து லைட் அதிகமாக பார்க்கும்போது அந்த பீப்புள் வந்து சுருங்கும், சரிங்களா? நார்மல் வெளிச்சத்தில் நல்லா விரிவடையும். ஸோ அந்த சுருங்கி விரிகிற தன்மை அப்படின்றது இந்த ஆப்ரேஷன் பண்ண ஒன் மந்த்துக்குள்ளே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? அது ஏன்னா நம்ம ஆப்ரேஷன் அந்த surgery பண்ண அந்த லேசர் பண்ணோடைய எஃபெக்ட் தான் மெயின், சரிங்களா? ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ ஒன் மந்த்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதனால தான் மெயினாக வந்து நார்மல் கிளாஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது ஒயிட் கிளாஸ் மெயினாக வந்து ஒரு ஒன் வீக் வரையும் பிளாக் கலர் கிளாஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப்டர் that வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் ஒயிட் கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இது வந்து இந்த ஒன் மந்த்து வரையும். அதே மாதிரி இந்த surgery பண்ணும்போது கண் வந்து சில நேரம் வந்து ட்ரை ஐஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கண்ணில் வந்து ஈரப்பதனுடைய தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இதனால மெயின் இந்த ரெண்டு காரணங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண் கூச்சம் அப்படின்றது இருக்குங்க, சரிங்களா? ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு இந்த ஒன் மந்த்தில் சரியாயிடுச்சு. ஆஃப்டர் நான் சொன்ன மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி cataract surgery பண்ணி ஒரு டென் இயர்ஸ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு கண் கூச்சம் அப்படின்றது அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணல. உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் வேர் பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ in case normal plain glass use பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை யூஸே பண்ணல அப்படின்னும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சென்சிட்டிவ் லெவல் கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக சேஃப்டி கிளாஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா டே நைட் கிளாஸ், ஓகேங்களா? அதாவது ஃபோட்டோக்ரோமேட்டிக் கிளாஸ்ன்னு சொல்கிறது மெயினாக வந்து பகலில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து டே நைட் கிளாஸ் வேர் பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே வந்து நம்ம கண்ணுக்கு கொஞ்சம் குளிர்ச்சி ஃபீல் கொடுக்கும். ஸோ அதனால் அந்த கண் கூச்சத்தை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த கிளாஸ் போகிறது மெயின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தேவையானது மட்டும் உள்ளே அலோவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரையும் அந்த மாதிரி கிளாஸ் வந்து நீங்கள் தாராளமாக டே நைட் கிளாஸ் போட்டுக்கலாம். இல்லை நைட்டில் வந்து உங்களுக்கு டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப அஃபெக்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லோ டென்ட் கிளாஸ் இருக்குது, நைட் டிரைவ் கிளாஸ் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு இந்த கண் கூச்சத்தை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். அண்ட் ஆல்சோ நான் சொன்ன மாதிரி ஐ ட்ராப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இதே மாரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்டர் பார்த்துட்டு வேறு treatment பண்ணலாமா அப்படின்றத கேட்டுக்கோங்க. ஸோ மெயின் வந்து இந்த விஷயம்தான், சரிங்களா? ஸோ இது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த கண் கூச்சத்துலேருந்து சரி பண்ண முடியும்.
யூஸ்வலாகவே வந்து ஏஜ் ஆன பிறகு வருது அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி டே நைட் கிளாஸ் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் அந்த டே நைட் கிளாஸ் யூஸ் பண்ணல அப்படின்னா நார்மலாக டிண்டட் கிளாஸ்லாம் இருக்குது, அல்லது போலரைஸ்டு கிளாஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது, சன் கிளாஸ் மாதிரி. ஸோ அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதனால் திருப்பி நீங்கள் அகைன் cataract surgery பண்ணுன்றது அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். So thank you thank you for வாட்சிங்.